ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். Welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வடுமாங்காய் எண்ணெய் மாங்காய், வடு நூண மாவடிகாய அப்படின்னு சொல்லுவோம். இந்த சைஸில் வடுமாங்காய் வாங்கிக்கோங்க. நாலஞ்சு முறை நல்லா கழுவிட்டு ஒயிட் கிளாத்தில் நல்லா தண்ணியெல்லாம் ஃபுல்லாக தொடச்சி எடுத்துடுங்க. தண்ணியெல்லாம் தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஃப்ரீயாக ஆற விட்டுடுங்க. வடுமாங்காய் எந்த சைஸில் இருக்கணும்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி காம்போடு வாங்கிக்கோங்க. நீங்கள் அழுத்தி பார்க்குறப்ப மாங்காய் நல்லா கெட்டியாக இருக்கணும். வடுமாங்காயில் சுத்தமாக தண்ணி இல்லை பாருங்கள். பத்து நிமிஷம் நல்லா காத்தார விட்டுட்டேன். இந்த வடுமாங்காயை எப்படி கட் பண்ணி எடுத்துக்கிறதுன்னு பார்ப்போம். வடுமாங்காயை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளார இருக்கிற கொட்டைகள்லாம் எடுத்துடுங்க. ஏற்கனவே எண்ணெய் மாங்காய் ஒரு ரெசிபி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இது ரெண்டாவது ரெசிபிங்க. கட் பண்ணுறது இந்த மாதிரி நீட்டு வாக்கில் மூணாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே போட்ட ரெசிப்பியில் நல்லெண்ணெயை நம்ம அப்படியே பச்சையாகவே ஊற்றிருப்போம், சூடு பண்ணாமல். இந்த ரெசிப்பியில் காய்ச்சி ஊற்ற போகிறோம். இதே மாதிரி எல்லா வடுமாங்காயையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கட் பண்ணியாச்சு. ஒரு டம்ளர் ஆர் கப்பு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நல்லா கோபுரமாக அளந்துக்கணுங்க. அஞ்சு டம்ளர் கோபுரமாக அளந்த வடுமாங்காய். அளந்த அதே டம்ளரில் உப்பு ஒரு டம்ளர் தலை தட்டிங்க. நம்ம வடுமாங்காயை கோபுரமாக சேர்த்தோம், உப்பை தலை தட்டி சேர்க்குறோம். உப்பு ஒரு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் நீங்கள் இந்த ஸ்பூன்லேயே நல்லா எடுத்து விட்டு இந்த மாங்காய் கூட சேர்த்துக்கோங்க. எந்த டம்ளரில் மாவடு அளந்தீங்களோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் தனி மிளகாய் பொடி தலை தட்டி எடுத்துக்கோங்க. அதே டம்ளரில் கால் டம்ளர் கடுகு, கால் டம்ளர் வெந்தயம் ரெண்டையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கடுகு வெந்தயம் எல்லாம் ஒரு மணி நேரம் நான் வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துருக்கேங்க. இப்போ அரைச்சாச்சு, நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். இதையும் இந்த மாவடு கூட சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. மாவடு கட் பண்ணது அஞ்சு டம்ளர் கோபுரமாக எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் தலை தட்டி உப்பு மிக்சி ஜாரில் அடித்து சேர்த்துருக்கேன். மிளகாய் பொடி ஒரு டம்ளர் தலை தட்டுனதுங்க. கால் டம்ளர் வெந்தயம், கால் டம்ளர் கடுகு, இது ரெண்டையும் மிக்சி ஜாரில் நல்லா பொடிச்சு இது கூட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த மாவடுல எல்லா பக்கமும் இந்த தூளெல்லாம் கலக்கணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் நல்லெண்ணெய் எடுத்துருக்கேங்க. இதை சூடு பண்ணிக்கோங்க. நம்ம சப்பாத்திக்கு சூடு பண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அந்தளவுக்கு சுருக்குன்னு இருக்கிற அளவுக்கு சூடு பண்ணிக்கோங்க.
செக்கு எண்ணெயாக இருந்தால் இன்னும் நல்லதுங்க. நல்லெண்ணெய் தவிர வேறு எந்த எண்ணெயும் ஊற்றக்கூடாதுங்க. வடுமாங்காயில் எண்ணெய் ஊற்றுறப்ப அந்த சவுண்டு உங்களுக்கு கேட்டிருக்கும். அந்தளவுக்கு சுருக்குன்னு எண்ணெயில் சூடு இருக்கணுங்க. இதெல்லாம் வடுமாங்காயில் சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த மாதிரி சூடு பண்ணி ஊற்றி நம்ம கலந்து விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாவடுவே அந்த ஏனத்தோட சூடாக இருக்கும். முழுக்க சூடாடுற வரைக்கும் இந்த பாத்திரத்தை மூடக்கூடாதுங்க. ஒரு நாள் ஃபுல்லாக மூணு வேளையும் இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு கலந்து விட்டு வையுங்க. இந்த மாதிரி சூடாக எண்ணெய் ஊற்றுறப்ப சில மாவடுகளில் மஞ்சள் கலரில் லேசாக மாறுங்க. அதுக்காக நீங்கள் பயந்துக்க வேண்டாம், ரொம்ப நல்லா இருக்கும். இதே மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஜாடியிலையோ இல்லை கண்ணாடி பாத்திரத்துலையோ நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறப்ப வீணாக போகாதுங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் இந்த ப்ராசஸில் மாவடு செஞ்சு வீட்டில் பதினஞ்சு நாள் வரைக்கும் வெளியில் தாங்க வச்சுருந்தேன். எனக்கு வீணாக போகவே இல்லை. நல்லா கலந்து விட்டுட்டேங்க. நல்லா சூடாறிடுச்சு. பாத்திரம் முதல் கொண்டு சூடு இருக்கக்கூடாதுங்க. இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு நாள் கழித்து பார்ப்போம். ஒன் டே ஆயிடுச்சு பாருங்கள். இதில் நான் மூணு வேளையும் கலந்து கலந்து விட்டு வச்சேன். மேலே நல்லா எண்ணெய் மிதக்குது பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் நல்லா மிதக்கணுங்க. அந்த அளவுக்கு ஒரு டம்ளர் ஃபுல்லாக ததம்ப அந்த நல்லெண்ணெயை நீங்கள் சேர்த்திங்க அப்படின்னா தான் எண்ணெய் நல்லா மிதக்கும். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை சாப்பிட்றப்பையும் ரொம்பலாம் கொல கொலன்னு ஆகாமல் நல்லா நறுக்கு நறுக்குன்னு நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. நான் பதினஞ்சு நாள் வரைக்கும் வெளியில் தாங்க வச்சுருந்தேன். எனக்கு வீணாக போகலை. அதுக்கு மேலே எங்கள் வீட்டில் இந்த மாவடு ஊறுகாயை தீந்து போச்சு. ரொம்ப டேஸ்டியாகவும் சூப்பராகவும் மாவடு ஊறுகாய் ரெடி. எல்லோரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது சந்தேகம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன். இதை பாருங்கள், நல்லா கலந்து விட்டு ஜாடியில் ஸ்டோரேஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீணாக போகாதுங்க. ஊறுகாய் ப்ராசஸ் முடிகிற வரைக்கும் தண்ணி படாமல் பார்த்துக்கணுங்க. எனக்கு ஃபிஃப்டீன் டேஸ்லேருந்து டுவெண்ட்டி டேஸ் வரைக்கும் வீணாக போகலை, வெளியில் வச்சுருந்தேன். அதுக்கு மேற்கொண்டு உங்களுக்கு தேவை அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஒன் இயர் வரைக்கும் வீணாக போகாதுங்க. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.